Thanjavur Ramakrishna மடத்தின் கிராமப்புற மேம்பாட்டு மைய திறப்பு விழா. வரவேற்கிறார் அம்மடத்தின் தலைவர் சுவாமி விமூர்த்தானந்தர் அவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணர் மக்களையும் தெய்வத்தையும் ஒன்றிணைக்கும் ஒரு மகா புருஷர். நமது வாழ்க்கை எனும் விளக்கு நன்றாக எரிவதற்கு எண்ணெயாக இறைவனை வைத்துக்கொள் என்பது பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணரின் ஒரு முக்கிய உபதேசம். அவரது போதனைகள் உலகெங்கும் உள்ள மக்களுக்கு ஓர் உத்வேகமாக இருக்கிறது. ஆன்மீக வாழ்க்கையாகட்டும், சமுதாய வாழ்க்கையாகட்டும், அதில் அடிப்படையில் ஆண்டவனை பிடித்துக்கொள் என்பது அவருடைய உபதேசம். அன்னை ஸ்ரீ சாரதா தேவியார் பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணரின் சகதர்ம பத்னி ஆவார். இறைவன் நம் மீது கொண்டுள்ள கருணை எப்படிப்பட்டது என்பதை அன்னை சாரதா தேவியின் வாழ்க்கையின் மூலம் நாம் ஒவ்வொருவரும் நன்றாக கற்றுக்கொள்ள முடியும். உலக மக்கள் அனைவரையும் அன்பினால் ஒற்றுமைப்படுத்திய அகில லோக மாதாதான் அன்னை ஸ்ரீ sarada devi. இன்று இந்தியர்களாகிய நாம் நிமிர்ந்து நிற்பதற்கு முதுகெலும்பாக இருப்பவர் swami vivekananda. பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணரின் சீடர் இவர். நம் ஒவ்வொருவர் மீதும், குறிப்பாக இளைஞர்கள் மீதும் நம்பிக்கை வைத்து நாம் முன்னேறுவதற்கு இடையறாது சிந்தித்தவர் swami vivekananda. தேசத்தையும் தெய்வீகத்தையும் போற்றும்படி வாழ கற்றுத்தந்தவர். நிமிர்ந்த இந்தியா அவரால் நிமிர்த்தப்பட்டது. பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணர், அன்னை ஸ்ரீ சாரதா தேவியார், swami vivekananda ஆகிய தெய்வ திருமூவரின் போதனைகளும் செயல்களும் ramakrishna madam மற்றும் ராமகிருஷ்ண மிஷன் மூலமாக இன்று உலகம் முழுவதும் உள்ள மக்களுக்கு வழிகாட்டியாக உள்ளன. உலகளாவிய ramakrishna madam மற்றும் ராமகிருஷ்ண மிஷன் நமது நாடு முழுவதும் லட்சக்கணக்கான மக்களுக்கு பல வகையான சேவைகளை ஒரு நூற்றாண்டு காலத்திற்கும் மேலாக தொடர்ச்சியாக செய்து வருகிறது. கடந்த ஆண்டு மட்டும் கல்வி, ஏழைகளுக்கான மருத்துவம், மக்கள் நலத்திட்டங்கள் ஆகியவற்றிற்காக சுமார் ஆயிரம் கோடி ரூபாய் செலவில் பல சேவைகள் செய்துள்ளது. ராமகிருஷ்ண மடத்தின் தஞ்சாவூர் கிளை கடந்த ஐந்து ஆண்டுகளாக செயல்பட்டு வருகிறது. தஞ்சாவூர் ஸ்ரீ ramakrishna math கடந்த ஐந்து ஆண்டுகளில் சுமார் ஒரு லட்சம் மாணவர்களுக்கு சுவாமி விவேகானந்தரின் தன்னம்பிக்கை செய்திகளை தந்து வந்திருக்கிறது. புன்னைநல்லூர் மாரியம்மன் கோவில் பகுதியில் அமைந்துள்ள ramakrishna math கிராம மையத்தில் தற்போது தியானம் மற்றும் பிரார்த்தனை மண்டபத்தையும் மக்கள் நலனுக்கான கிராம மேம்பாட்டு மையத்தையும் புதிதாக கட்டியுள்ளோம். அவற்றை அகில உலக ராமகிருஷ்ண இயக்கத்தின் தலைவர் நூறு வயதை நெருங்கிக் கொண்டிருக்கும் தவத்திரு சுவாமி கௌதமானந்தஜி மகராஜ் அவர்கள் தமது திருக்கரங்களால் திறந்து வைத்து எல்லோரையும் ஆசிர்வதிக்க உள்ளார். ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி செவ்வாய்க்கிழமை தொடங்கும் இந்த நான்கு தின விழா பல்வேறு இசை கச்சேரிகள், ஆன்மீக சொற்பொழிவுகள், மாணவர்களுக்கான இளைஞர்களுக்கான நிகழ்ச்சிகள், நாடகங்கள் போன்றவை இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை நடைபெற உள்ளன. அனைவரும் அவசியம் கலந்து கொள்ளவும். தற்போது தொடங்கப்பட உள்ள கிராம மேம்பாட்டு மையத்தின் மூலமாக மாணவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் பக்தர்களுக்குமான பல்வேறு சேவை நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடைபெறும். ஆகவே அன்பர்களே, நீங்கள் அனைவரும் இந்த நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணரின் அருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
இதுவரை தஞ்சாவூர் ராமகிருஷ்ண மடத்தின் கிராமப்புற மேம்பாட்டு மைய திறப்பு விழாவிற்காக வருகை தர அழைத்தவர் அம்மடத்தின் தலைவர் சுவாமி விமூர்த்தானந்தர் அவர்கள்.